இதுவரை நம்ம வந்து இறைவனை தேடி நம்ம ஆலயங்களுக்கு, எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருக்கோம், எத்தனையோ வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு போயிருக்கோம், எத்தனையோ புனித நீராடி ஆயிருக்கோம். ஆனால் இறைவனுடைய அருள் நம்மளுக்கே கிடைக்கல. ஸோ ஏன் நம்மளை தேடி இதுவரை நம்ம தேடி போனோம், ஏன் நம்மளை தேடி இறைவன் வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சிக்காக இப்போ நான் வந்து ஏற்கனவே சொன்னபடி, அதாவது பிரபஞ்ச சக்திகளை நம்ம இழுக்கிறதன் மூலமாக பஞ்சபூத சக்திகள் நம்ம உடம்புக்குள்ளே வாங்கி அதை வந்து நம்ம இறை சக்தியாக மாற்றி ஏன் நம்ம இறை அருள் பெற முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் இதை நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னென்னா, இது 14க்கு 14, இது வந்து 12க்கு 14, இது வந்து 12க்கு 12, இது 9க்கு 9. இதை வந்து இப்போ கம்ப்யூட்டரில் போய் லேத்தில் வந்து என்ன செய்யணும், டிசைனிங் போட்டு எப்படி எப்படி பண்ணினால், அதாவது கையினால் வெட்டி நம்மளால் இதை சீர் பண்ண முடியாது, அதனால் கம்ப்யூட்டரில் கொண்டு போய் கொடுத்து இதை நம்ம பிரபஞ்ச சக்தியை இழுக்கிறதுக்கு ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கே தெரியும். அதுக்கடுத்து இது என்னென்னா, இந்த கம்பியை காப்பா, அதாவது கையில் காப்பா அணிஞ்சுக்கிடுவாங்க அன்னைக்கு சித்தர்கள் எல்லாரும். இது அந்த அடிப்படையில் இதனுடைய முனையில், அதாவது இந்த இடத்துல நல்லா பாருங்கள், இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், அதாவது இந்த தளவுன்னு வச்சுக்கிறீங்களே, இந்த தளவில் நம்மளுடைய ஜாதகத்தினுடைய குலதெய்வத்தை இதில் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம காப்பா அணிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதனுடைய அருள், அதாவது நம்மளுடைய குலதெய்வம் அல்லது உக்கிரமான தெய்வத்தினுடைய பாதத்தில் கொண்டு போய் வச்சு இதுக்கு வந்து நம்ம உருவேற்றிக்கிறணும். அந்த மாதிரி உருவேற்றின காப்பை நம்ம கையில் அணியும் போது ஓரளவு நம்மளுக்கு அள்ளி கொடுக்கலைனாலும் ஒரு இசட் பிரிவு பாதுகாப்பு பட மாதிரி நம்மளுக்கு வந்து தீய சக்திகள் காற்று கருப்பு நம்மளை அண்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காப்பையே ரெடி பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா அதை சொல்லுங்கள். மேலும் மேலும் வளர்ச்சியாக நம்ம ஒரு இறைவனை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்கும். நன்றி, வணக்கம் சிவா.